இப்படி வைக்கிறது உலகத்துக்கு இப்படி புரியுற மாதிரி சொல்வதாக இருந்தால், இப்ப நம்ம 600 கோடி மக்கள் உலகத்துல வாழ்றோம். இன்னைக்கு தேதியில உலகத்தினுடைய ஜனத்தொகை 600 கோடியை தாண்டி இருக்கிறது. இப்ப 600 கோடி மக்கள் நம்ம வாழ்றோம் இல்லையா? ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 300 கோடி பேர் தான் இருந்திருப்போம். இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி போங்க, ஒரு 200 கோடி பேர் இருந்திருப்போம். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 300 கோடி பேர் இருந்திருப்போம். இன்னும் கொஞ்சம் ஒரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, உலகத்தில் 50 கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 10 கோடி பேர் உலகத்தில் இருந்திருப்பான். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 2 கோடி பேர் இருந்திருப்பான். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 50 லட்சம் பேர் இருந்திருப்பான். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 10 லட்சம் பேர் இருந்திருப்பான். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 2 லட்சம் பேர் இருந்திருப்பான். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 10,000 பேர் இருந்திருப்பான். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 500 பேர் இருந்திருப்பான். இன்னொரு 10,000 வருஷத்துக்கு முந்தி போங்க, 10 பேர் இருந்திருப்பான். இன்னொரு 2-3 வருஷத்துக்கு முந்தி போ, 2 பேர் இருந்திருப்பான். இதானப்பா 2 தான் 200 ஆகி, 200 தான் 2000 ஆகி, 2000 தான் 2 லட்சம் ஆகி, 2 லட்சம் தான் 2 கோடி ஆகி, 2 கோடி தான் 20 கோடி ஆகி, 20 கோடி தான் 200 கோடி ஆகி, 200 கோடி தான் 600 கோடியா போச்சு. போ. Islam என்ன சொல்லுதுன்னா, நீ செட்டியாராயிரி, நீ முதலியாராயிரி, நீ ராவுத்தராயிரி, நீ மரக்காயிரி, நீ முஸ்லீமாயிரி, இந்துவாயிரி, எல்லாரும் எல்லாம் யாரு? எல்லாம் ஒரு அப்பன் ஒரு ஆத்தா வழியில் பிறந்தவர்கள். என்னடா உங்களுக்குள்ள பிறப்புல வசதி? அதுக்காக வேண்டி எல்லாரும் சமம் குருட்டுத்தனமா Islam சொல்லல. சமம் கிடையாது. மனிதர்கள் எல்லாரும் சமம் கிடையாது, பிறப்பில் சமம். Islam என்ன மெசேஜ் வைக்குதுன்னு கேட்டா, பிறப்பு இருக்குல்ல, பிறந்ததுனால் நான் இங்க பிறந்ததால் நான் சிறந்த அது சொல்லாத, இங்க பிறந்ததால் நான் மற்ற சொல்லாத. எதுல சிறப்பு இருக்குது? ஒருத்தன் நேர்மையாக வாழ்கிறான், ஒருத்தன் அக்கிரமம் பண்றான், இவன் சிறந்தவன் தாழ்ந்தவன் தான். ஏன்? அவனுடைய நடவடிக்கையினால, பிறந்ததினால் இல்ல. ஒருத்தன் நல்லா படிச்சிருக்கிறான், ஒருத்தன் படிக்காம மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், படிச்சவன் சிறந்தவன் தான். ஒருத்தன் வள்ளலா இருக்கிறான், ஒருத்தன் வடிகட்டின கஞ்ச பயலா இருக்கிறான், வள்ளல் சிறந்தவன் தான். ஒருத்தன் முட்டா பயலா இருக்கான், மூட நம்பிக்கையை கடைபிடிக்கிறவனா இருக்கிறான், ஒருத்தன் அறிவுபூர்வமா சிந்திக்கிறான், அவன் சிறந்தவன். ஒருத்தன் கண்டதெல்லாம் கடவுளுங்கிறான், ஒருத்தன் ஒரு கடவுள் தாங்கிறான், இவன் சிறந்தவன். இந்த மாதிரியான சிறந்தவன் தாழ்ந்தவன் இருக்கலாமே தவிர, அவனுடைய உழைப்பினால், அவனுடைய முயற்சியினால், அவனுடைய பங்களிப்பினால் சில அந்தஸ்துகளை ஒருவன் அடைவதை Islam ஒப்புக்கொள்கிறது. எதை ஒத்துக்கிற மாட்டேங்குது? இந்த சாதிங்கிற முறையை ஒத்துக்கிற மாட்டேங்குது. ஏன்? சாதிங்கிறது வந்து நம்ம உழைச்சி வர்றது கிடையாது. ஒரு சாதியில பிறக்கிறான், பிறந்து எல்லா அக்கிரமம் பண்றான், ஆனால் அவர் வேற அவர் ஒசந்த சாதிக்காரரு. இன்னொரு சாதியில பிறக்கிறான், எல்லா வகையிலும் நல்லவனா இருக்கிறான், ஆனா ஒத்துக்கிற மாட்டாங்க. இவன் அது சரியில்லை அப்படிப்பாங்க. சொல்றா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான நிலைமைக்கு என்ன காரணம்னு கேட்டா, உலகத்துக்கு இந்த செய்தியை இப்படி கொண்டு போங்க.
சமத்துவத்தை உண்டாக்க நீங்கள் விரும்பினால், சகோதரத்துவத்தை உண்டாக்க விரும்பினால் இந்த செய்தி எப்படி கொண்டு போகணும்? நம்ம எல்லாருமே ஒரே ஒரு ஜோடியிலிருந்து தான் பிறந்தோம். ஒரு ஜோடியில பிறந்திருக்கும் போதுங்க அது எப்படி பிறப்பால் வசந்தவனா இருக்க முடியும்? ஒரு அண்ணன் ஒரு தம்பி இருக்கிறான், ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ரெண்டு புள்ள இருக்குது. இவன் எப்படி நான் உன்னை விட வசதியுமா? அடே ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், இவன் பிள்ளைக்கு நான் ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவன், நீ ஒரு கோத்திரத்தை சொல்ல முடியுமா? ரெண்டு பேரும் ஒரு கோத்திரம் தான். ஒரு அண்ணன் தம்பியுடைய பிள்ளைகள் எப்படி தங்களை உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று பிறப்பு அடிப்படையில் தீர்மானிக்க முடியாதோ, அதே மாதிரி தான் உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனும் நான் இந்த இனத்திலே பிறந்தேன், இந்த குலத்திலே பிறந்தேன், இந்த கலரிலே பிறந்தேன், இந்த உயரத்திலே பிறந்தேன், இந்த பண்பாட்டிலே பிறந்தேன், இதை சொல்லிக் கொண்டு தன்னை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொன்னால் அது பைத்தியக்காரத்தனம், அது சரியில்லை என்று சொல்லி Islam அடிப்படையை சரி பண்ணுகிறது, அஸ்திவாரத்தை பலப்படுத்துகிறது, சரியான அடித்தளத்தின் மீது இந்த கொள்கையை நிறுவுகிறது. இதனால் ஏற்பட்ட நன்மை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து 1400 ஆண்டுகளை கடந்து விட்டது. கடந்து விட்ட பிறகு நீங்கள் பார்க்கிறீர்கள், இந்த உலகம் பார்க்கிறது, அதிசயத்தோடு பார்க்கிறது, ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. எதை பார்க்குது? எப்படி இது சாத்தியமாவது முஸ்லிம்களுக்கு மட்டும்? எதை பார்க்கிறான்? நேற்று வரைக்கும் அவன் தலித், தாழ்ந்தவன், இழிந்தவன் அப்படி சொல்லப்பட்ட ஒருத்தன் இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்று Islam த்துக்கு வந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? ஒரு தட்டுல ரெண்டு பேரும் சாப்பிடுகிறோம், நம்ம பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறோம், தொழுகையில ஒன்னா வரிசையில் நிக்கிறோம். நம்மளை விட முந்தி அவன் பள்ளிவாசலுக்கு போயிட்டான்னு சொன்னா அவன் முதல் வரிசையில் நிக்கிறான், நாம ரெண்டாவது வரிசையில் நிக்கிறோம். அவன் நம்மளோட கொஞ்சம் நல்லா ஓடிட்டான்னு சொன்னா அவன் தொழுகை நடத்துறான், நாம பின்னாடி நின்று தொழுகிறோம். இந்த மாதிரியான ஒரு நிலைமையை பார்க்கிறோமே, இது ஏன் நடக்கிறது? முழிக்கிறான் எல்லாரும். என்ன முழிக்கிறான்? என்னடா வன்கொடுமை சட்டம் மட்டும் போட்டோம், தீண்டாம ஒழிக்கிற சட்டம் மட்டும் போட்டோம், என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம், ஒழிய மாட்டேங்குது. இவங்க என்னடா அசோத் அல்லா இலாஹங்கிறான், என்ன பாய் சோமா இருக்கல நேரத்தை இருக்கு அந்த பையன் இந்த பையன். அப்புறம் என்ன செய்யறான்? அவனை எப்படி கூப்பிடுறான்? என்ன பாய் சோமா இருக்கல, பாய் ஆயிடுறாரு. எப்ப? ஒரு வினாடியில, ஒரு செகண்ட்ல, ஒரு நாள்ல அவருக்கு பேர் என்ன ஆயிடுது? பாய் ஆயிடுதா இல்லையா? அது மாதிரி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த சாதிய பிறப்பின் அடிப்படையிலே ஒசந்தவன் தாழ்ந்தவன் என்ற சிந்தனையை ரெண்டு பேருக்கும் Islam நீக்குகிறது. எப்படி நீக்குதுன்னு கேட்டா, இப்ப நீங்க எல்லாம் கூடி இருக்கிறீர்கள், நீங்க எல்லாம் அரபு நாட்டு இறக்குமதியா? இந்த மேடையில் இருக்கிற நாங்கெல்லாம் அரபு நாட்டில இருந்து வந்த ஆளுகளா? நிச்சயமா கிடையாது. இந்த Tamil மண்ணில் தான் நம்ம எல்லாரும் பிறந்தோம். நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் சிந்தித்தார்கள், இது ரொம்ப மனுஷனை மனுஷன் மட்டப்படுத்துறாங்களே, கொடுமையா இருக்க, எல்லாரும் ஒண்ணுதானே, அதையே அப்படி தாழ்வா நினைக்கிறாங்க என்று நொந்து போய் இந்த Islam என்ற வாழ்க்கை நெறியை ஏற்றுக்கொண்டதனால் தான் நீங்க எல்லாம் முஸ்லீமா இருக்கிறீர்கள். கொஞ்சம் நீங்கள் முஸ்லீம்கள் ஆச்சரியத்தோடு பாருங்கள். நீங்க எல்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பீங்க, 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பீங்க. நீங்க உங்க அம்மாட்ட போய் கேளுங்க, உங்க தாத்தா இருந்தா தாத்தாட்ட போய் கேளுங்க. என்ன கேளுங்க, நம்ம எந்த ஜாதியிலிருந்து வந்தோம்னு கேளுங்க. போய் உங்களுடைய யாருடைய பாட்டனுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியாது. இப்போ ஒருத்தன் Islam த்துக்கு வந்தால் அவனுக்கு மட்டும் தெரியும், அவன் பிள்ளைக்கு அது சொல்லிக் கொடுக்கப்படாது. இன்னைக்கு ஒருத்தன் Islam த்துக்கு வர்றான்னு வைங்களேன், அவனுக்கு மட்டும் தெரியும் நம்ம எங்க இருந்து வந்தோம்னு. அவன் பிள்ளைய கேட்டீங்கன்னா நான் முஸ்லீமா, நீங்க எங்க இருந்து, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் முஸ்லீம். அப்ப Islam என்பது என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இந்த எங்க இருந்து வந்தா, என்ன சாதி, என்ன குலம், என்ன கோத்திரம் என்ற கொஸ்டினுக்கு இடமில்லாத வகையில, எங்களுக்கே தெரியாத வகையில, முஸ்லிம்களாக எங்களுக்கு நாங்கள் யார், எந்த சாதியாக நாங்கள் நேற்று இருந்தோம், எந்த சாதியிலிருந்து Islam த்துக்கு வந்தோம், அந்த சுவடு கூட இல்லாமல், அந்த வாடை கூட இல்லாமல் பொட்டச்சி எடுக்குது. ஒரு பெருங்காயத்துல, ஒரு பெருங்காயத்தை டப்பால போட்டு வச்சுக்கின்னு வைங்களேன், பெருங்காயம் போனாலும் டப்பாவுல பெருங்காய வாசம் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி கூட இல்லாம ஒரு அத்தர் பாட்டில் அத்தர் பூரா காலி பண்ணிட்டாலும் அதுல அத்தர் இருந்துகிட்டே இருக்கும். கக்கூச கழுவி விட்டாலும் அதுல ஒரு வாடை இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியாச்சும் மிச்சம் இருக்கா நம்மள்ட்ட? Islam த்துக்கு வந்துட்டோம், அப்படி உள்ளுக்குள்ள நம்மெல்லாம் செட்டியாரு, நம்மளாம் ஐயர்ல வந்தோம், நம்மளாம் தேவரு, அப்படி யாருக்காவது இருக்குதா? அந்த நினைவு கூட இல்ல, நினைவு இல்ல, அந்த நாலேஜ் கூட இல்ல. நினைவு நாலேஜ் இந்த நினைவு இருக்கும் போது அந்த நாலேஜ் கூட, அந்த அறிவு கூட, அந்த விவரம் கூட நமக்கு தெரியாத அளவுக்கு Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, தொடச்சி எரிஞ்சு ஒன்றே குலம், ஒருத்தன் தான் குலம். எப்படி காட்டுகிறது என்று சொன்னால், இந்த நவீன யுகத்திலே நீங்கள் பாருங்கள், நமது நாட்டிலே 3 பேர், 3 முஸ்லிம்கள் குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறார்கள். டாக்டர் ஃபக்ருத்தீன் அலி Ahmed அவர்கள் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். Zakir ஹுசேன் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அப்துல் கலாம் இருக்கிறார். இந்த 3 பேருடைய வாழ்க்கையிலையும் நடந்த சில அதிசயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். இவங்க ஜனாதிபதியாக இருக்கிற நேரத்தில் சில வேளை டெல்லியில் உள்ள ஜும்மா மசூதிக்கு வருவார்கள் பெருநாள் தொழுகைக்காக. பெருநாள் தொழுகை தொழுவதற்காக டெல்லி ஜும்மா மற்ற நேரங்களில் அங்கே தொழுது கொள்வார்கள், தொழாம கூட இருப்பார்கள். 2 நேரம் தொழுதா பெருநாளைக்கே தொழுவணுமா இல்லையா? அதுக்காக வேண்டிய என்ன செய்வார்கள், பெருநாளைக்காக வேண்டி டெல்லி ஜும்மா மசூதிக்கு